என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியேனும் இந்த வராகி உன் கண்களில் பட்டு விடுவேன். என் தங்கமே, நான் காலையில் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னால் என்னை காண முடியாவிட்டாலும் இன்று இரவுக்குள் எப்படியேனும் என்னை கண்டுவிட்டால் உனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். நீ கேட்ட வாய்ப்பு ஒன்றினை உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என்று. இனிமேல் நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, யார் அதனை கெடுக்க முயற்சி செய்தாலும் சரி, யாராலும் அதனை தடுக்க முடியாது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று உன் வராகி நான் முடிவு செய்து விட்டேன் என்றால் அதனை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அம்மா தரவில்லை என்று சொல்வதற்கு முன்பாக அம்மா தருவதை நீ முதலில் பெற்றுக்கொண்டாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் சற்று சிந்தித்தால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்திருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் உன்னை சில நேரங்களில் சில விஷயங்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. உனக்கு மிக பெரிய முட்டுக்கட்டையாக அவை அமைந்து விடுகின்றது. சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் என்று வாழ்க்கையில் எதைத்தான் சமாளிப்பது என்று தெரியாமல் அங்கும் எங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை உன் கண் முன்னால் இருக்கின்ற உனக்கான வாய்ப்பினை மட்டும் அறியாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். எங்கே தேடுகிறாய் என்று அது உன்னை பார்த்து சொல்லும் அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகள் அங்கே கொட்டி கிடக்கின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி நினைக்கின்றாளோ அதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாள். அதை உணர்வதற்குத்தான் உனக்கான நேரம் கிடைக்காமல் நீ ஓடி திரிந்து கொண்டே இருக்கின்றாய். வாழ்க்கையில் எப்பொழுதும் போராட்டம், வாழ்க்கையை வாழ்வதற்கான எந்நாளும் ஏதாவது ஒரு சிந்தனை என்று கஷ்டங்கள் கவலைகள் என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கத் தொடங்கி கொண்டிருக்கின்றாய். யாருக்காக இந்த வாழ்க்கை, நமக்காக ஒரு நிமிடம் கூட நாம் வாழவில்லையே என்று நினைத்து என் குழந்தை மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி என்ற ஒன்று எங்கே இருக்கின்றது, யார் நம் வாழ்க்கையில் நமக்கு உதவியை செய்வார்கள் என்றுதான் அடுத்தவர்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர ஒருபோதும் உன் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை நீ அதிகரிக்கவில்லை. நம் கஷ்டப்படும் பொழுது யாரேனும் ஒருவர் கை கொடுத்து தூக்கிவிட்டால் நாம் அதோடு நல்லபடியாக பிழைத்து கொள்ளலாம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய்.
என் தங்கமே, சரி, அடுத்தவரிடத்தில் உதவியை எதிர்பார்க்க வேண்டாம் என்று நான் சொன்ன பிறகும் உன்னால் இப்பொழுது முடியவில்லை. இந்த கட்டத்தை உன்னால் தாண்ட முடியவில்லை. அதனால் இன்னொருவரின் உதவியை நீ எதிர்பார்க்கின்றாய். அந்த உதவியை மனிதர்களிடத்தில் எதிர்பார்க்காமல் தெய்வமாகிய இந்த வராகியிடம் எதிர்பார்க்கிறாய் என்பதில் நிச்சயமாக எனக்கு பெருமை. இந்த தாயானவள் உன்னுடைய இந்த வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். அம்மாவின் பிள்ளையாக நீ இப்பொழுதெல்லாம் மன நிம்மதியோடு இருக்க தொடங்கி இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பல விஷயங்கள் இன்று உனக்கு நல்லபடியாக நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்ல ஆரம்பித்திருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று அடையாளம் காண்பதற்கு என் குழந்தை நீ தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, என்னவாக இருந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் உன்னை சோதிக்க நினைத்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் நீ தெரிய வைக்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். நீ என்னதான் செய்தாலும் நான் வாழ்க்கையில் வென்று காட்டுவேன், உங்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவேன் என்பதுதான். யார் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்றார்களோ அவர்கள் முன்னால் ஒரு நாளும் என் பிள்ளை சோர்ந்து போய்விடக்கூடாது. மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் மனது எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றது என்பதனை உன்னை விட நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் நீ வெளியில் சொல்ல மாட்டாய், மனதிற்குள் வைத்து புழுங்கிக் கொண்டிருப்பாய். ஆனால் நீ சொல்லாத வேதனையையும் நன்கு உணர்ந்தவள் உன் அம்மாவாகிய இந்த வராகி நானாவேன். என் தங்கமே, நான் உனக்கு இந்த முறை கொடுக்கின்ற வாய்ப்பு நீ உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு செல்வதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு. கிடைக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற இலக்கினை எளிதாக அடைந்து விடுவார்கள். யாரெல்லாம் இதை பற்றிய சிந்தனைகளே இல்லாமல் நமக்கு தெய்வம் தரும் என்று கையை ஏந்தி மட்டும் நின்று கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு எளிதில் எதுவும் கிடைக்கப் போவது கிடையாது. முயற்சி உனக்கு அத்தனை பெரிதாக இருக்கும் பொழுது நான் கொடுக்கிறேன் என்றால் அதுதான் வெற்றி. நீ முயற்சிகள் எதுவும் செய்யாமல் ஓர் மூலையில் முடங்கி கிடந்து விட்டு அம்மா நமக்கு அள்ளி கொடுப்பாள் என்று நினைத்தால் அது மிகவும் தவறான விஷயம். அந்த நேரத்திலும் நான் உனக்கான முயற்சிகள் செய்வதற்கான அத்தனை ஊக்கத்தையும் கொடுப்பேனே தவிர வெற்றியை கொடுக்க மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தை, ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். வாழ்க்கையின் லட்சியத்தை அடையும் வரை மட்டும் கிடையாது. அந்த லட்சியத்தை அடைந்த பிறகு அந்த இடத்தை தக்க வைத்து கொள்ளவும் நீ ஓடத்தான் வேண்டும். என் தங்கமே, நீ ஓடுவது ஆரோக்கியமான ஓட்டமாக இருக்க வேண்டும். காலத்தின் கட்டாயம் என்று கடமைக்கே என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே.
நமக்காக செய்கின்றோம், நம் வாழ்க்கைக்காக செய்கின்றோம், நம்மை நம்பி இருப்பவர்களை கரையேற்ற வேண்டும் என்று செய்கின்றோம் என்று உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் முழுமையாக இருக்க வேண்டும். ஐயோ ஏதோ செய்ய வேண்டும், இல்லை என்றால் நமக்கு வெற்றி கிடைக்காது என்ற மனவாட்டத்தோடு நீ எதையும் செய்யாதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறக்காதே. வராகி அம்மாவினுடைய பிள்ளையாகிய நீ இந்த செவ்வாய்க்கிழமையில் உனக்கான நல்ல விடியலை சந்தித்திருக்கின்றாய். என் குழந்தைக்கான நல்ல ஆசிகளையும் அம்மா வழங்குவதற்காகத்தான் இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே தெளிவு இருக்க வேண்டும். எதை செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற தெளிவு இருக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது. வாழ்க்கையிலும் அப்படித்தான். பேசுகின்ற வார்த்தைகளை எதற்காக பேசுகின்றோம், யாரிடம் பேசுகின்றோம் என்பதில் சற்று கவனம் இருக்க வேண்டும். வார்த்தைகளை உதிர்த்து விட்ட பிறகு ஐயோ தெரியாமல் பேசிவிட்டோமே என்று நீ மன்னிப்பு கேட்டால் ஒருவேளை எதிரில் இருப்பவருக்கு உன்னை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் இருக்கலாம். அதனால் மன்னித்து விட்டதாக கூட சொல்லலாம். ஆனால் ஒருபோதும் அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த எண்ணங்கள் மாறாது. உன்னை பற்றிய அவர்கள் மனதில் பதிந்துவிட்ட அந்த தவறான எண்ணங்கள் ஒரு நாளும் மாறப்போவது கிடையாது. அதை நீ நினைத்தாலும் மாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். உன்னை பார்த்து ஒருவர் இதே வார்த்தையை சொன்னால் நீ அதனை எப்படி எடுத்துக்கொள்வாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் மற்றவர்களின் கஷ்டங்களும் கவலைகளும் என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றவர்கள் உன் அருகில் இருக்கும் பொழுது அவர்களை நீ ஒரு காலத்தில் உதாசீனம் செய்தாய். இன்று அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. நல்ல எண்ணங்களோடும் நல்ல அன்போடும் யார் வந்து எந்த உதவியை செய்தாலும் அன்போடு பெற்றுக்கொள். ஏனென்றால் அந்த அன்பில் ஒரு நாளும் எதிர்பார்ப்புகள் இருக்காது. நீ அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் பொய்யான அன்பு ஒரு விஷயத்தை செய்துவிட்ட பிறகு நீ அதற்கு பதிலாக என்ன தருவாய் என்றுதான் எதிர்பார்க்கும். என் தங்கமே, அதனால் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை நழுவ விடாமல் இந்த வாழ்க்கையை உனக்காக இந்த வராகி கொண்டு வந்திருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மீண்டும் கிடைக்காத இந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக உனக்கான நாளை உனக்கானதாக உருவாக்கி கொள்ள வேண்டும். நீ எப்படி மனதிற்குள் ஒவ்வொரு எண்ணங்களையும் எடுத்துக்கொள்கின்றாயோ அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் மாறும் என்பதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நான் இனி தரப்போகின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளும் உனக்கு முத்தான வாய்ப்புகளாகத்தான் இருக்கப் போகின்றது. எதை சரியாக பற்றுகின்றாயோ அதோடு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரமும் சேர்ந்து ஆரம்பித்துவிடும். வெற்றியையும் நீ அடைந்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.